ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். மீனாம்மா காலையிலே குளிச்சாச்சு, வேலையை ஆரம்பித்தாச்சு, தோட்டத்துக்கு வந்தாச்சு. கொஞ்சம் வந்து இன்றைக்கி காலம்புற கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சாரி பாருங்களேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு அங்கே நான் வந்து ஆற்காடில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த கல்யாணத்தில் இந்த சாரி எனக்கு கொடுத்தாங்க. எப்படி இருக்குது வியூவர்ஸ், நல்லா இருக்கா? ப்ளவுஸ் என்கிட்ட எப்போவுமே நான் 2-3 வச்சுருப்பேன். அதை டக்குன்னு எடுத்து போட்டுண்டாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விதைகள் போட போகிறோம். வந்தேன் செஞ்சேன் போனேன் அப்படின்னு, அதனால அதை பார்க்க போகிறோம். சரியா? விதைகள்லாம் போடுறத காமிக்க போகிறேன். வந்து இப்போ வந்து மழை பெய்யறனால விதைகள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. சங்கு புஷ்பத்தெல்லாம் தூக்கி எடுத்து போட்டுட்டு அந்த பாட்டில் தான் நான் விதை போட போகிறேன். பார்க்கலாம். நம்ம பொன் செல்வி டெரஸ் கார்டன் அவங்க கொடுத்த விதைகளுங்க ரொம்ப நாளாக போடாமல் இருந்தது தெரியறதா? கஸ்தூரி வெண்டை, அப்புறம் லைப்ரேரியன் தக்காளி, அப்புறம் பியூட்டி கத்திரிங்க. பிளாக் பியூட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீடியோவில் காமிக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பேன். அதை எனக்கு கொடுத்ததுல சந்தோஷம். பொன் செல்வி டெரஸ் கார்டன் சிஸ்டர் சங்குப்பூ அடுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த விதைகள் எல்லாம் இதிலெல்லாம் நம்ம போட போகிறோம். போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய மாடி வாங்க. இந்த சங்கு புஷ்பத்தை ரொம்ப நாளாகவே நான் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு அப்படியே வந்து விதையை கூட போட்டால் வரும். வாங்க நம்ம என்ன செய்வோம், அந்த மழைக்குள்ளேயே இந்த வேலை நடக்கிறது. பாருங்க, சூப்பராக வச்சாச்சு. தூர போடவே மாட்டேன், எதையுமே நான் வந்து தூர போட மாட்டேன். மண்ணெல்லாம் பாட்டில் போட்டாச்சு. சூப்பர் மண் இது. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியறதா, எல்லாத்துலேயுமே வேர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அந்த கஸ்தூரி வெண்டையை இதில் போட போகிறோம். ஏன்னா வெண்டையெல்லாம் வந்து பாருங்கள், வெண்டையெல்லாம் வந்து போட்ட உடனே வந்துடும். நான் இப்படி தான் எப்போவுமே போடுற பழக்கம். அப்புறம் இது வந்து லைப்ரரியன் தக்காளிங்க. நமக்கு வந்து இப்படி போட்டாலே போதும், மழை பெய்யறது இல்லையா. அப்புறம் நம்ம பியூட்டி கத்திரி எல்லாம் <laughs> நான் என்ன செய்வேன்னா, இப்படி இந்த மண்ணை அப்படி தூவிட்டு இப்படி என்ன செய்வேன், எப்போவுமே இப்படி தன்னாக தெளிச்சிருவேன். அப்புறம் என்னோடய தோட்டத்து வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய் எல்லாம் வந்துருங்க. நான் போடுற, நம்ம போடுற விதம் இருக்கே, அது நான் இப்படி தான் போட்டு இது வரைக்கும். அப்புறம் வந்து என்னெல்லாம் வருதோ அதை எடுத்து அப்புறம் நட்டுக்கலாம். இது வந்து சங்கு புஷ்பம், இந்த அடுக்கு blue. Pon Selvi terrace garden sister, நீங்கள் கொடுத்த விதைகள் எல்லாம் நான் இப்போ தான் வைக்கிறேன். மழை வந்ததுனால எனக்கு கொஞ்சம் சகாயமாக இருக்குது. அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம், எல்லாம் முளை வந்துடுவாங்க பாருங்கள். நான் போட்ட விதைகள் பார்க்குறீங்களா, வந்திருக்கு. கொத்தவரை போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள், கொத்தவரை போட்டிருக்கேன், வந்திருக்கு. அப்புறம் பீன்ஸ் வந்திருக்கு. இது நம்ம ஃபேவரட் சிகப்பு வெண்டை வந்திருக்கு. இது எல்லாம் சிகப்பு வெண்டை, சாரி, சிகப்பு காராமணி வந்திருக்கு. கொஞ்சம் கீரைகள் இருக்காங்க, அவங்களையும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அறுவடையும் பார்த்துட்டு போவோம். விதைகளெல்லாம் போட்டுட்டேன். இன்னும் இந்த